இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக nehemia மூன்றாம் அதிகாரம் அதிலிருந்து பத்து வினா விடைகளை பார்ப்போம். முதலாவது கேள்வி, எந்த ஊரின் பிரபுக்கள் ஆண்டவருடைய வேலைக்கு தங்கள் கழுத்தை கொடுக்கவில்லை? விடை தெக்கோவா. இரண்டாவது கேள்வி, தட்டாரில் ஒருவன் யார்? விடை ஊசியேல். மூன்றாவது கேள்வி, குப்பைமேடு வாசல் மட்டாக அலங்கத்தில் எத்தனை முழம் கட்டினார்கள்? விடை ஆயிரம் முழம். நான்காவது கேள்வி, எருசலேமில் எத்தனை வாசல்கள் இருந்தது? விடை பத்து வாசல்கள். ஆறாவது கேள்வி, மேயா என்பது என்ன? விடை கொம்மை. ஆறாவது கேள்வி, எருசலேமில் ராஜாவின் சிங்கார தோட்டத்தண்டையில் இருக்கிற குளத்தின் பெயர் என்ன? விடை சீலோவா குளம். ஏழாவது கேள்வி, யாருடைய குமாரத்திகள் சூளைக்கு அருகில் இருந்ததை கட்டினார்கள்? விடை சல்லூம். எட்டாவது கேள்வி, ஆட்டு வாசலை கட்டி பிரதிஷ்டை பண்ணியது யார்?
விடை எலியாசிப்பும் அவரது சகோதரரும். ஒன்பதாவது கேள்வி, தைலக்காரரில் ஒருவன் யார்? விடை அனனியா. பத்தாவது கேள்வி, பிரதான ஆசாரியன் யார்? விடை எலியாசிப். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.